வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக. யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு வாரமும் சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றும் பயனுள்ள 5 தகவலை பற்றி தான் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது விடயமாக காலை உணவை தவிர்ப்பதால் ஏற்படும் உடல்நல பிரச்சனைகள் என்னென்னன்றதை பற்றி பார்ப்போம். காலை உணவை தவிர்த்தால் அது உடல் நலத்துக்கும் பலவிதமான தீங்கு விளைவிக்கும். அவை என்னவென்பதை பார்ப்போம் வாங்க. சோர்வு மற்றும் பலவீனம். காலை உணவை தவிர்த்தால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காமல் நாள் முழுவதும் சோர்வுடன் இருக்கலாமா. அடுத்ததா பார்த்தோம்னா கவனம் செலுத்த முடியாம ஏற்படுமா. மூளைக்கு போதுமான குளுக்கோஸ் கிடைக்காதால கவனம் செலுத்துவதில் சிரமம் ஏற்படலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததா மனநிலையில மாற்றம் ஏற்படும். எரிச்சல் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. சில பேருக்கு தலைவலியும் ஏற்படுமா. அடுத்ததா வயிற்று வலி, வயிற்று புண் மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா உடல் பருமன் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. காலை உணவை தவிர்ப்பதால மதியம் மற்றும் இரவுல அதிகமாக சாப்பிட வாய்ப்பு இருக்கு. இது உடல் பருமனையும் அதிகரிக்க வழிவகுக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தபடியமாக உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. டைப் 2 நீரிழிவு நோய் மற்றும் இதய நோய்க்கான அபாயத்தையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா ஊட்டச்சத்து குறைபாடு, தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமலும் போகலாம். அடுத்தது குழந்தைகளுக்கு வளர்ச்சி தடைபடுமாம். குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கு காலை உணவு மிகவும் முக்கியம். காலை உணவை தவிர்த்தால் அவர்களின் வளர்ச்சி பாதிக்கப்படலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. காலை உணவை தவிர்ப்பதால இவ்வளவு பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க காலை உணவை தவிர்க்காம இந்த பிரச்சனை எதுவுமே வர்றதுக்கு நீங்க வழிவகுக்காம காலை உணவை நேரத்துக்கு நேரத்து சாப்பிட்றது மூலம் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தவிர்க்க முடியும். அடுத்தபடியமாக சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிப்பதால என்னென்ன நன்மைகள் தீமைகள் இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். உணவு கூட சில நாட்களுக்கு இல்லாமல் இருந்து விட முடியும். ஆனா தண்ணி குடிக்காம யாருமே இருக்க முடியாது. நாம் உண்ணும் உணவை செரிமானம் அடைய செய்து கழிவுகளை வெளியேற்ற செய்வதில் தண்ணீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. காலையில தூங்கி எழுந்ததுமே முதல் வழியாக தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிப்பதால உடல் நீரேற்றம் அடையும். சாப்பிடும் போது தண்ணீர் குடிக்கவே கூடாது. உணவு உண்பதுக்கு முன்பு ஒரு பெரிய டம்ளர் நிறைய தண்ணீர் குடிப்பது நல்லது. இதனால உணவுல உள்ள எல்லா ஊட்டச்சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கலாம். உணவுகளை எளிதாக உடைத்து அதில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் உரிய உதவி செய்யுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதிகமாக நீரை குடிக்க கூடாது. அதனால வயிற்றில் உள்ள அமிலத்தன்மை குறைஞ்சு ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இரவு தூங்குறதுக்கு முன்பாக தண்ணீர் குடித்து விட்டு படுத்தால் அந்த சமயங்கள்ல ஏற்படும் நீர்ச்சத்து குறைபாட்டை தவிர்க்க முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. உடற்பயிற்சியின் முன், இடையில மற்றும் பின் தண்ணீர் குடிப்பது நல்லதுதான். தசைகள்ல ஏற்படும் தளர்வை போக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இவ்வாறு தண்ணியை குடிக்கிறதுல நன்மை பற்றி பார்த்திருந்தோம். நீங்களும் தண்ணியை குடித்து இதர நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தபடியுமாக முகத்துல அதிகம் வியர்க்க காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முகத்துல அதிகம் வியர்க்கின்றது என்றால் அது ஹைப்பர் ஹேரோசிஸ் பாதிக்கப்பட்டிருக்கலாம். உடல் அதிக வெப்பமாகும் போது தானாகவே ஹைப்பர் ஹெரோசிஸ் சுரக்கின்றது. ஹைப்பர் ஹேரோசிஸ் சுரப்பி தான் முகத்துல அதிக வியர்வை வர காரணம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. உடல்ல அதிக வெப்பம் உண்டாகும் போது அதனை தணிக்க அதிகப்படியான வியர்வை சுரக்கின்றது. முகத்துல அதிகம் வியர்ப்பவர்களுக்கு தலையிலையும் வேர்க்கும். இதற்கு காரணம் இந்த ஹைப்பர் ஹெரோசிஸ் சுரப்பி தான் முகம் மற்றும் தலையை தான் அதிகம் பாதிக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு மரபணு மூலமாகவும் முகத்துல அதிகம் வேர்க்கும். சிலருக்கு அதிக உடல் பருமன் காரணமாகவும் வேர்க்கலாம். நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கு முகத்துல வேர்க்கலாம். அதிகப்படியாக உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். கடினமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதாலும் வியர்வை முகத்துல சுரக்க செய்வாம். உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் வெப்பமாகும் போது உடலை குளிர்ச்சியாக தன்னைத்தானே உடல் வியர்வையை சுரக்க செய்யும். அதனாலதான் உணவு முறைகள் மூலம் குளிர்ச்சியான வகைகளை உண்ண வேண்டும். உடல் மற்றும் முகம் வியர்க்கும் போது குளிக்கலாம். முகத்தை அடிக்கடி குளிர்ச்சியான நீர்ல கழுவலாம். இதனால வியர்வை வடிவதை தடுக்க முடியும். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீர் சத்து நிறைந்த பழங்கள், பழச்சாறுகளை பருகலாம். இது உடலை குளிர்ச்சியாக வைத்து வியர்வையை வராமல் தடுக்கும் சொல்லப்பட்டிருக்குது. முகத்துல எண்ணெய் வடிதல் இருந்தாலும் அதிகமாக வேர்க்கும். இதனால முகத்தை அடிக்கடி தண்ணீர்ல கழுவுறது நல்ல. இவ்வாறு செய்யறதன் மூலம் எங்களோட முகத்துல வேர்வையை குறைத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியமாக நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்களா நீங்க, அப்ப உங்களுக்கு சில ஆலோசனைகளை சொல்லலாம் என்று இருக்கிறேன். அந்த ஆலோசனையாக நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் வரும் என்று கூறப்பட்ட நிலையில இது குறித்து சில முக்கிய தகவல்களை தற்போது பார்ப்போம். நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்தாலும் உடல் அதிகமாக சோர்வடையும். குறிப்பாக பயணம் செய்யும் போது நீண்ட நேரம் பைக், கார்கள்ல உட்கார்ந்திருப்பது, நீண்ட நேரம் ஒரே நாற்காலியில உட்கார்ந்து வேலை செய்வதை ஆகியவை ஒரே சில பக்க விளைவுகளை தான் ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டிருக்குது. ஒரே இடத்துல நாற்காலியை விட்டு அமராமல் உட்கார்ந்திருந்தால் உடல்ல உள்ள கொழுப்பு கரைவதில்லை என்றும், இதனால இதயத்தை சுற்றி உருவாகும் கொழுப்பு அமிலங்கள் இதயத்தை நிலைகுலைய செய்யும் என்றும் கூறப்படுது. மேலும் நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதால நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயமும் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது.
பெருங்குடல் புற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலும் கால்களை வந்து தொங்க விட்டபடி மணிக்கணக்கில் வேலை செய்வதால கால் பகுதிகளுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்காது என்றும் இதனால கால் வலி உள்ளிட்ட உபாதைகள் வரும் என்றும் கூறப்படுது. எனவே நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள் அவ்வப்போது இடைவெளி விட்டு சிறிது நேரம் நடந்து தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றது. இவ்வாறு செய்வதன் மூலம் வந்து எங்களுக்கான ஒரு வலி நிவாரணியை வந்து தருமென்றும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக வந்து தரையில படுத்துறங்குவது நல்லதா கெட்டதா? பலரும் வந்து தரையில தூங்க விரும்புகின்றார்கள். ஆனால் உடல் நல குறைவு உள்ளவர்கள் வந்து தரையில தூங்குவதில் சில தீமைகள் இருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் தரையில படுத்து தூங்குவதில் சில நன்மைகள் உள்ளன. அவற்றை குறித்து விரிவாக பார்க்கலாம். பொதுவாக தீவிர நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து எலும்பு முறிவு, எலும்புல காயம் உள்ளவர்கள் வந்து தரையில படுக்கக்கூடாது. பருவமழை மற்றும் குளிர்காலங்களில் வந்து தரையில தூங்குவதை தவிர்ப்பது நல்லது. தரையில ஈரமாக இருந்தால் தரையில் தூங்குபவர்களுக்கு நோய் ஆபத்து அதிகரிக்கின்றது. மழைக்காலங்கள்ல வந்து தரையில ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் என்பதால சளி, காய்ச்சல் வந்து எளிதில் வந்து ஏற்படும். ஒரு அழுக்கு தரையில தூங்குவது தொற்று அபாயத்தை வந்து அதிகரிக்குது. சிலருக்கு தோல் பிரச்சனையும் ஏற்படுத்தலாம். நீண்ட நேரம் தரையில படுத்தால் வந்து முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தரையில தூங்குவதற்கு சரியான படுக்கை விரிப்பை பயன்படுத்துவது மிகவும் முக்கியமானது. சிலருக்கு வந்து தரையில படுத்துறங்குவது மிகவும் சௌகரியமாக இருக்கும். கழுத்து வலி உள்ளவர்கள் படுக்கை விரிப்பை வந்து விரித்து பெரிய தலையணையை வைக்காமல் பெட்ஷீட்டை வந்து மடித்து தலைக்கு வைத்து படுத்தால் வந்து கழுத்து வலி குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு முதுகு வளைந்து இயல்பான அமைப்புல இல்லாமல் இருக்கும். அவர்கள் வந்து தரையில படுக்கை விரித்து கிடைமட்டமாக படுத்து பழகுவது உடலை நேர்த்தியாக்கும். தேவைக்கேற்ப தரையில பெட்ஷீட் விரித்து படுப்பதும் நல்ல பலனை தரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. தரையில படுப்பதால எவ்வளவு தீமையும் இருக்கு நன்மையும் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வாரம் யாவரும் நலம் ஊடாக பயனுள்ள 5 தகவல்கள் பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு யாவரும் நலம் நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.